அயோத்தியால இதை கன்சிடர் பண்ணாம நடந்தது ஜுடிஷியரி. அது அதே இது ரிப்பீட் பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனாலதான் நாம இதை கண்டிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்கிறோம்.
So government take its responsibility அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கவர்மெண்ட்
அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி கையில் எடுத்திருக்காங்க.
கவர்மெண்ட் இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி. இது முஸ்லீம் கேட்டாங்களா, எதுக்கு கவர்மெண்ட் இவ்வளவு வம்பு பண்றீங்கன்னு கேட்கறாங்க. கவர்மெண்ட் வம்புலாம் பண்ணல. இது வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாது, பப்ளிக் ஆர்டர் வரக்கூடாது, ரிலீஜியஸ் டென்ஷன் வரக்கூடாது. நமக்கு அதாவது ஒரு ஒரு ஹிந்து மதத்துல உள்ள ஒரு ஹிந்து மதத்துக்கு இப்போ ஒரு உள்ள ஒரு நம்பிக்கைக்கும், இஸ்லாமில் உள்ள நம்பிக்கைக்கும், கிறிஸ்தவங்க உள்ள நம்பிக்கைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ராப்ளம் இந்த நாட்டிலே இருக்காதான்னா இருக்கும். அதாவது நூத்தம்பது கோடி மக்கள் வாழக்கூடிய நாட்டுல இந்த மாதிரி பல்வேறு ஏழு எட்டு மத நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல சில டிஸ்பியூட்டோ ஒரு ஆதிக்கமோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இந்த பிரச்சனையை உள்ளூர் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை உள்ளூர் அளவில் இருக்கக்கூடிய, ஏன்னா இது ஒவ்வொருத்தருடைய மத நம்பிக்கை சார்ந்த இன்னொருத்தரை புண்படுத்துவதுன்னு இருக்கு. என்னை பொறுத்தவரை தனி பொறுத்தவரை வந்து தனிப்பட்ட வரையில வந்து இயேசு தான் ஒரே கடவுள் அப்படின்னு ஒரு கிறிஸ்தவர் நினைக்கிறாருன்னா அதுவே வந்து அந்த அப்படி சிந்தனை அவருக்கு இருக்கும் போதே மற்ற கடவுளை மதிக்காம இருப்பார் அவர். அப்போ இயல்பா வெளிப்படுத்திடுவாங்க. அப்போ நாம இதெல்லாம் வந்து சாதாரண மனிதர்களுடைய குறைபாடுகளை நம்ம எஜுகேட் பண்ணணும். அதுல உள்ள ஸ்பெசிஃபிக்கான சீரியஸான ப்ராப்ளம் இங்கே இருந்துச்சுன்னா அட்ரஸ் பண்ணணும். நமக்கு ஒன்றும் சந்தேகம் கிடையாது இதுல உள்ள பிரச்சனை. ஆனா இது மட்டும் பிரச்சனை இல்லையே, இதை மாதிரி நாலஞ்சு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நீங்க ஒட்டுமொத்த ஸ்டேட் மிஷினரியும் இது எல்லாத்தையும் டிவைட் பண்ணி ரிலீஜியஸ் டிவைட வந்து ஆகிறதும் அதை தூண்டுறதே ஒரு வேலையாகவும் வச்சுக்கிட்டு பொலிட்டிக்கலா அதை வந்து முழுக்க முழுக்க அரசியல் கட்சிகள் இறங்கி முத நாள் கோர்ட் இந்த ஆர்டர் இருக்கு, அடுத்த நாள் எடுத்துட்டு இருக்காங்க. கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, அடுத்த நாள் போய் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எல்லாருக்கும் பெர்மிட் கொடுத்துருக்கா கோர்ட். அப்படியே பார்த்தாலும் கோர்ட்டு ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, திரும்ப அப்பீல் இருக்கு. இது முப்பது வருஷமா வந்து அவங்க அவங்களுடைய கோரிக்கை நேற்று வந்த கோரிக்கையா, முப்பது வருஷமா இதை கோரிக்கிட்டு இருக்காங்க. யாரு? அந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்புகள். அப்போ அந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்புகள் முப்பது வருஷமா கோர்ட் கேஸ்ல தோத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு கேஸை வச்சுக்கிட்டு அவங்க பண்றாங்க. ஏற்கனவே வேற கேசஸ் இருக்குன்னு சொல்லும்பொழுது எல்லா வரையும் வந்து தீபம் ஏற்ற முடியல, தீபம் ஏற்ற முடியல. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. தினத்தந்தியில தலைப்பு செய்திங்க அது. தீபம் வந்து ஏற்ற தீபம் தான் ஏத்துனாங்கல்ல, ஏற்கனவே நூறு வருஷமா ஏற்றக்கூடிய இடம்னு சொல்லி எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஹண்ட்ரட் இயர்ஸா ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்த புனிதமா நினைக்கிறாங்க. இதுல அந்த அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இல்ல. மலை முழுக்க ரைட் இருக்குங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு போய் வந்து பத்த வைங்கன்னா பத்த வைக்கிறது, அது தீபத்தை ஏத்துறது இல்ல, தீ வைக்கிறது அது. இது நம்ம கான்சியஸா இருக்கணுமா இல்லையா? நம்ம இது யார் செஞ்சாலும் சரி, அதாவது நெற்றிக்கண் திறப்பினா திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிற நக்கீரர் பரம்பரையில் வந்த தமிழர்கள் யார் செய்தாலும் சரி, நீதிபதி செய்தாலும் சரி, தவறு தவறுதான்.